Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கல்யாண வீட்டு வெண்டைக்காய் பச்சடி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு தாளிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு பதினஞ்சு போல் வெண்டைக்காவை நாலாக கீறி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வெண்டைக்காவும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்துட்டு ஒரு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து புளிப்புக்காக தான் சேர்க்குறோம். நல்லா தக்காளி கூட வெண்டைக்காய் வதங்கி அந்த கொழகொழப்பு தன்மைலாம் போனதுக்கப்புறமா மாங்காவை நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் சேர்த்து பண்ணும்போது இந்த வெண்டைக்காய் பச்சடி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் போல் சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் இல்லை குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கருவேப்பிலை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான வெண்டைக்காய் பச்சடி ரெடி. இது திருநெல்வேலி சைடில் கல்யாண வீடுகளில் ரொம்பவே ஃபேமஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.